இது ஏதோ ஐயா ஸ்டாலின் ரோட்ல வர்றப்ப மக்கள்லாம் பிளான் போட்டு ஒன்று கூடி ஐயா ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் பண்ண மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது போலீஸாக கிரியேட் பண்ண ஒரு போராட்டம். ஐயா ஸ்டாலினுக்காக போலீஸ் பண்ண ஒரு போராட்டம்னு வைங்கள. புரியலைல்ல? முழுசா பாருங்க, கதையை கேளுங்க, நல்லாவே தெரியும்.
சிஎம் ஐயா, உங்களுக்கு இது கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை விட எவனும் வந்து உங்ககிட்ட இதை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை சொன்னா எங்க நீங்க ஃபீல் ஆயிருவீங்களோ, இல்ல சொன்னதுக்காக ஏன்டா இதை சொன்னோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் ஆயிருவாங்களோட்டு யாருமே வந்து உங்ககிட்ட இதை சொல்றது கிடையாது. ஆக்சுவலி இப்ப இதை நான் உங்களுக்கு சொல்ல போறது அவங்களுக்காக இல்லை. அதாவது யாரு வந்து உங்களை இந்த அளவுக்கு வந்து பேசுறாங்களோ அவங்களுக்காக இல்லை, உங்களுக்காகத்தான் இதை சொல்றது. கருத்து கொட்டுறாங்க சார். உண்மையிலே ரொம்ப டீப்பா இறங்கி போறாங்கன்னு வைங்கள, உள்ளுக்குள்ள அவ்வளவு கூப்பிட சபிக்கிறாங்க உங்களை. அவங்க சாபம் பழிச்சிடும். ஏன்னா மண்டை காய மொட்டை வயிறுல நின்றுட்டு வயிறெறிய சொல்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு வயிறெறிய சொன்னாலே ஒன்னு ரெண்டு தப்பி தவறி வந்துடுது அவங்க வாயிலிருந்து, அது பழிச்சும் போயிருது. இப்படி மொட்டை வயிறுல உட்கார்ந்து இருக்கிறவங்க வயிறிருந்து சொன்னாங்கன்னா என்னத்துக்கு ஆகும்? யோசிச்சு பாருங்களேன். அவங்க சொல்றது எதுவுமே உங்க காதுக்கு கேட்காது, விழாது. ஏன்னா நம்ம தான் காரு கண்ணாடி அப்படியே சல்லுன்னு ஃபுல்லா ஏத்திக்கிட்டு நம்ம மாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்ல. அதனால அவங்க பேசுறது உங்களுக்கு விழுகாது. நீங்க உள்ளுக்குள்ள என்ன நினைச்சிருப்பீங்க, நமக்காக மக்களுக்காக நம்ம உழைக்கிறோம், நமக்காக மக்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயில்ல நிக்கிறாங்க, நமக்காக அதாவது விரும்பி நிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தது. ஆனா இதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணதும் கிடையாது. இப்போ ரொம்ப புதுசா இருக்குது நீங்க பண்றது. அந்த கான்வே எல்லாம் வர்றப்ப இப்ப அந்த பெரிய பெரிய ஆட்கள், அமைச்சர், முதலமைச்சர், இது சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, அப்புறம் இந்த பெரிய பெரிய அந்த இராணுவ அதிகாரிகள், இவங்கெல்லாம் போறப்ப அந்த வண்டியை வந்து இது பண்ணுவாங்க. அதாவது அந்த ரோடை வந்து கிளியர் பண்றதுக்காக அவங்க போற வசதிக்காக நம்ம எல்லாரையும் பிடிச்சி உட்கார வச்சிருவாங்கன்னு வைங்களேன். திருப்பதி, அதாவது திருப்பதியில வந்து எப்படி அடைச்சு போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி அடைச்சு போடுவாங்க. இப்போ கொஞ்ச நாளா ஐயா ஸ்டாலினே வந்து இந்த வேலையெல்லாம் பாக்குறது இல்லை. இப்ப அதாவது தேவையானதுக்கு மட்டும் நிப்பாட்டிக்கங்க, அதாவது எது தேவை அதை மட்டும், மற்ற இடத்துல எல்லாம் எங்கேயும். இப்ப சிஎம் வர்றப்ப ஆப்போசிட்ல வண்டி போகும், சிஎம் வர்றப்ப சிஎம்க்கு பின்னாடியும் கூட வண்டி போகும். நானும் கூட பல தடவை போயிருக்கேன் அவர் பின்னாடி.
ஆனா இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, எவனோ ஒருத்தர் குறுக்க வந்து விழுந்துட்டானா, எவனோ ஒருத்தர், அது எந்த நாயின்னு தெரியல, அந்த நாய் ஏன் அப்படி பண்ணுச்சுன்னு தெரியல. அந்த ஒரு நாயால நாம எல்லாரும் நாய் மாதிரி காவ காக்க வேண்டியது இருக்கு, கடக்க வேண்டியது இருக்கு வெயில்ல, மொட்டை வெயில்ல. இப்போ ஐயா ஸ்டாலின் வந்து போனாப்புல போறப்ப எங்கடா வர்றாரு, இந்த விவேக படம் மாதிரிதான் இந்த எல்லாரையும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க கீழே. அந்த இவர் மினிஸ்டர் போறாரு, பிரதமர் போறாரு, யாரோ ஒருத்தர் போறாருன்னு சொல்லி நிப்பாட்டி ஒரு முக்கால் மணி நேரமா நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. நிப்பாட்டி வச்சு திடீர்னு எல்லாரும் சல்யூட் அடிப்பாங்க. அவன் திணறி போயிடுவான், எங்கடா எங்கடா வர்ற, சத்தமும் இல்லை ஒண்ணும் இல்லை. கடைசியில பார்த்தா மேல பிளைட்டு போயிட்டு இருக்கும். அங்க விவேக் ஐயா கேட்பாப்புல, மேல உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா, மேல போற தலைவருக்கு ஏன்டா எங்களை இவ்வளவு நேரம் கீழே தடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரி அங்க கேள்வி கேட்பார். அதே மாதிரிதான் எல்லாரும் நிக்கிறாங்க, எல்லா பக்கமும் அடைச்சாச்சு. அதாவது இப்படி கிராஸ் பண்ணி இப்படி போற வண்டிய, அதாவது ரெண்டு ரோடு இருக்கணும் வைங்களேன், ரெண்டு ரோட்ல அந்த பக்கம் அடைச்சிட்டாங்க, இந்த பக்கம் அடைச்சிட்டாங்க. இங்கேருந்து வர்றதும் வந்து அது அங்கேருந்து வர்றதையும் வந்து அடைச்சிட்டாங்க. இந்த பக்கம் போறது மட்டும் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் இப்படி ஸ்ட்ரைட்டா போறது போயிட்டு இருக்கு. ஐயா வந்து என்ன இந்த சைடுல தான் வருவாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தா ஆப்போசிட் சைடுல அப்படி போயிட்டு இருக்காரு. அப்படி போறதுக்காக இங்கே கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமா நிக்க வச்சுட்டாங்க. நமக்கு உள்ளுக்குள்ள தோணலாம், கால் மணி நேரம் நிக்க வைக்கிறது தப்பா? ஒரு நாளைக்கு அதாவது ஒரு எப்பயாச்சும் ஒரு எமர்ஜென்சி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நிக்கிறது தப்பு இல்லை. டெய்லி காலையில கால் மணி நேரம் சாயங்காலம் கால் மணி நேரம் நிக்கிறதுனா அந்த இடம் எவ்வளவு டென்ஷனா இருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். எப்பயுமே அமைதியா இருப்பாங்க. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை. அவனுக்கு என்ன அவசரம்னு தெரியல. சாட்டர்டே வேற, ஆக்சுவலி வந்து டிராபிக்கே கிடையாது. இவங்க பிடிச்சி அடைச்சு வச்சிருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு வண்டி நிக்குதுன்னு வைங்களேன். அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஆம்புலன்ஸ் கத்துனா நமக்கு காது கேட்குமா? யோசிச்சு பாருங்க. அரை கிலோமீட்டர் அல்ல, அவன் தான் வந்து வர முடியுமா? அந்த கூட்டத்துல தாண்டி அவன் வர முடியுமா? அரை கிலோமீட்டருக்கு மேலேயே நிக்குது சார். அது வந்து ரெண்டாவது இப்ப மெட்ரோ வேற பயங்கரமா போட்டிருக்காங்க. அவன் டென்ஷன் ஆகி போலீஸை கேட்க ஆரம்பிச்சா, விருதியா இல்லையா? ஏன்னா டெய்லி இதே வேலையா தான் நாங்க உட்கார்ந்து இருக்க முடியுமா? ஆக்சுவலி அவங்க போலீஸை கேட்கறது, அவனுக்குள்ள போலீஸ் நிக்கிறதா, போலீஸ் என்ன பண்ண முடியும்? விட முடியுமா? இல்ல இல்ல, எனக்கு பொதுமக்கள் அதான் முக்கியம், இவங்க என்னை கேவலமா கேட்கறாங்க, என்னால இதையெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல, நான் இவங்களை அவுத்து விட முடியுமா? வேலை போயிடும். இங்க இந்த பக்கம் காரை கிராஸ் பண்றதுக்குள்ள வந்துடும், போய் வீட்டுல உட்காருங்க தம்பி, நீங்க இதுக்கப்புறம் இங்க வந்து ஒண்ணும் கிழிக்க வேண்டியது இல்லை. ஆக்சுவலி அது அந்த இடத்துல அவ்வளவு தூரம் கேட்கறாங்க, ஹாரன் அடிக்கிறாங்க சார். இந்த எமர்ஜென்சில பயங்கரமா இந்த போராட்டத்துக்கெல்லாம் போனோம்னா செல்லு தூக்கி லைட் அடிப்பாங்களா, அதே மாதிரி வண்டியில ஒரு பய விடாம ஹார்ன் அடிக்கிறான். இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரன் மட்டும்தான் ஹார்ன் அடிக்கல, காரு பைக்கு எல்லாரும் சைக்கிள் இருக்கவங்க கூட பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா எதையுமே கண்டுக்கல. ஏன் இப்ப திடீர்னு இந்த வேலையை பாக்குறாங்கன்னு தெரியல. உண்மையில அவ்வளவு தூரம் எல்லாருக்கும் ஐயா மட்டும்தான் அர்ஜென்டா போறாருன்னு இல்லை, எல்லாருமே அவ வேலை அவனுக்கு அர்ஜென்ட்.
இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது சார். நான் இப்ப என்னன்னு தெரியல. அதுவும் நல்லா கேட்டீங்க, எலெக்ஷனுக்கு பக்கத்துல வரப்ப எல்லாருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் வெறுப்பாகும். அதான் மற்ற நாட்கள்ல கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. இப்ப ரொம்ப அதாவது பக்கத்துல வந்து நெருங்கி வந்துட்டீங்க. இந்த நேரத்துல நீங்க தான் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமே தவிர அவங்க உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனா எந்த அளவு அவன் கேட்கறது நியாயம் தானே. எவ்வளவு நேரம் நிக்க வைப்போம்? அதாவது ஒரு கிராஸ் பண்றான்னா ஒரு 5 நிமிஷம் நின்னா பரவாயில்ல. நீங்க மாட்டுக்கு 20 நிமிஷம் 25 நிமிஷம் அதை அடைச்சு வச்சுட்டாங்க. யாரு அப்படி எங்களால அவருக்கு ஆபத்தா என்ன? சாதாரண அதாவது மக்களோட மக்கள் ஐயா நிக்கிறேன்றாரு. அப்படி மக்களோட மக்கள் ஐயா நிக்கிறப்ப எப்படி அதை மக்களை தனியா நிக்க வச்சுட்டு ஐயா தனியா நிக்க அப்படித்தானே தெரியல. இது ரொம்ப அவன் வந்து காண்டாயி உட்கார்ந்துருக்கா, ரொம்ப வெறுப்புல இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க, நல்லது. அதாவது நீங்க போற ரூட்ல உங்களோட சேர்ந்து அவங்களும் போறாங்கன்னு வைங்கள, இல்லையா நீங்க ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைட் ரூட் எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு வந்து சிறப்பு தரிசனம் வேணும், சிறப்பு வழி வேணும்னா நீங்க வேற ஏதாச்சும் ஏன் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போங்க. யாரு இப்ப என்ன கேட்க போறா? யாரு என்ன கேட்க இல்லையா? எங்களோட எங்களா போங்க, கொஞ்சம் எங்களுக்கு வந்து உங்களுக்கு வேகமா போகணும்னா அதுக்கேற்ற மாதிரி வசதியை பண்ணி மற்றவங்களும் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு. இதுல பாதிக்கப்படுறாங்க மக்கள், உண்மையிலே வெறுப்பா வராங்க. அவங்களால இருக்க முடியல. ஐயா அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன எடுத்தாலும் கவலைப்பட மாட்டேன்றாங்க. ஆனா அவன்கிட்ட அந்த நேரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவனால அதை வந்து ஈடுகட்டவே முடியல உண்மையிலே. அதான் அந்த நேரத்துல அங்க இருக்கிற ஒரு பேச்சுக்கு ட்ரெயினுக்கு போகணும்னு நினைக்கிறான் ஒருத்தன். ட்ரெயினுக்கு ஒரு 2:15 மணிக்கு அவன் 2 மணிக்கு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டான். இங்கேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அங்கே போயிடலாம். ஆனா இவன் 2:15 மணிக்கு நீங்க விட்டீங்கன்னா அவனோட நிலைமை என்ன ஆகுது? இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பண்ணு. நன்றி.